எல்லாருக்குமே கோடீஸ்வரன் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். லட்சாதிபதி ஆகணும், கோடீஸ்வரன் ஆகணும், மில்லியனர் ஆகணும், ட்ரில்லியனர் ஆகணும் அப்படிலாம் ஆசை இருக்கும். ஆசை இருக்கணும். ஆசை இருந்தால் தான் இதை சாதிக்க முடியும். சாதிப்பதற்கு, சம்பாதிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது இந்த உலகத்தில். ஆனால் அதை பயன்படுத்துவதற்கு நம் தகுதியை உயர்த்தி கொள்வதில்லை, தடைகளை உடைத்தெறிவதில்லை. அதனால்தான் உங்களால் அந்த நிலையை அடைவதற்கு சிரமப்படுகிறீர்கள். நான் எழுதியிருக்கிற ஒரு புத்தகம், நான் பல தடைகளை உடைத்து தான் உயர்ந்த நிலைக்கு வந்துள்ளேன். அந்த புத்தகம் உங்களுக்குள்ள தடைகளையும் உடைத்தெறியும். ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி என்பது பணம் என்ற கருவி தரும். அந்த பணம் வேண்டுமென்றால் உங்களை பணம் சம்பாதிக்கக்கூடிய திறனை வளர்த்து கொள்ள பயிற்சி பெற வேண்டும். புத்தகங்கள் உங்களை உயர்த்தும். பல்வேறு புத்தகங்கள் இருக்கின்றன. உங்களை உயர்த்தி உங்கள் மனதை பணம் சம்பாதிக்க, உங்களை பணம் சம்பாதித்து உங்கள் ஆசைகளை, ஆசைகளின் எண்ணங்களை பூர்த்தி செய்ய பணம் சம்பாதிக்க ஒரு தூண்டுகோலாக இருப்பது புத்தகம். அந்த புத்தகம் வாசிப்பு உங்களுக்கு அவசியம். உங்களை மாற்றப்போவது உங்கள் மனம்தான், உடலின் உருவம் அல்ல. உங்கள் மூளைக்குள்ளே இருக்கக்கூடிய உங்களுடைய திறன்தான் பணம் சம்பாதிக்க உதவும். மனம்தான் பணம் தரும். மனம் மனம் என்பது என்ன? மூளை. மூளைக்குள் இருக்கக்கூடிய திறன்கள், உங்களது செயல்கள் அனைத்தும் உங்கள் உடம்பில் ஓடக்கூடிய ஒவ்வொரு செல்லிலும் பதிவாக வேண்டும். அந்த அளவுக்கு வளர்த்து கொள்ள வேண்டும். சிம்பிளாக சொல்லணும்னா, நீங்கள் உங்கள் பிடிச்ச கடவுள் ஃபோட்டோ வச்சுக்கிட்டு காலையில் நூறு தடவை நூறு தடவை சொல்லுங்கள். ஹண்ட்ரட் டைம்ஸ் நூறு தடவை நீங்கள் சொல்லுங்கள், கடவுளே நான் கோடீஸ்வரர் ஆகணும், கடவுளே நான் கோடீஸ்வரர் ஆகணும், கடவுளே நான் கோடீஸ்வரர் ஆகணும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த சொல்ல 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 ஆழமாக ம மனசில் பதிந்து ஒவ்வொரு செல்லிலும் உங்களுடைய எண்ணங்கள் பதிந்து உங்கள் இலக்கு பதிந்து அதை நோக்கி உங்கள் பயணம் தொடர வைக்கும்.
கெமிக்கல் ரியாக்ட் ஆகி அது தொடர்பான விஷயங்களை நோக்கி உங்கள் மனம் பயணிக்கும். உங்கள் எண்ணத்தில் என்ன ஆழமாக இருக்கிறதோ அதுவெல்லாம் கூடிய விரைவில் நிறைவேறும். இது ஜோசியம் அல்ல. முயற்சி என்பதும் முக்கியம், பயிற்சி என்பதும் முக்கியம். பயிற்சிக்கு பின் முயற்சி எடுத்தால் உங்களுக்கு வெற்றி என்பது சுலபமாக இருக்கும். நாம் அனுபவம் என்பது ரொம்ப முக்கியம். அனுபவப்பட்டால் மட்டும்தான் நம்மளால் இலக்கை அடைய முடியும். அந்த அனுபவம் பட பல ஆண்டுகள் தேவைப்படலாம், பல மாதங்கள் சிலருக்கு தேவைப்படலாம். ஆனால் அதைவிட அனுபவம் வாய்ந்தவர்களின் எழுத்துக்களை படித்து உள்வாங்கி உயர வேண்டும். சிம்பிளாக சொன்னால் அவர்களின் அனுபவங்களை திருடிக்கொள்ள வேண்டும் நாம் உயர்வதற்கு. அது ஒன்றும் தவறில்லை. இல்லை என்றால் நீங்கள் அனுபவப்பட்டு தான் உயர வேண்டும் என்றால் மீண்டும் பல வருடமாகும். அது தேவையில்லை. நான் அதனால தான் என் புத்தகத்தில் நூறு நாட்களில் உங்களால் கோடீஸ்வரராக முடியும் என்று எழுதியிருக்கிறேன். நிச்சயமாக முடியும். அதற்கெல்லாம் இந்த உலகத்தில் நிறைய வாய்ப்பு இருக்கன இருக்கின்றன. வாய்ப்புகள் நிறைய கொட்டி கிடக்கின்றன. ஆனால் திறமையான ஆட்கள் இல்லை அதை பயன்படுத்துவதற்கு. உங்கள் எண்ணம் போல்தான் வாழ்க்கை. உங்கள் எண்ணத்தை உயர்வாக வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயம் உயர்வீர்கள். என் புத்தகம் உங்களை உயர்த்தும், என் பயிற்சி உங்களை உயர்த்தும். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் என் புத்தகத்தை படித்து பாருங்கள். வாய்ப்பு இருந்தால் என் பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் மாற்றம் வரும். ரெண்டாவது, பல சிரமங்களை படுகிறோம். ஒவ்வொரு நாளும் சிரமம், கவலைகள். அந்த கவலைகளும் சிரமங்களும் ஏன் வருகின்றன? இந்த உலகத்தில் நாம் பிறந்ததே மகிழ்ச்சியாக வாழத்தான். மகிழ்ச்சி நிறைய பேருக்கு இப்போ உள்ள இயந்திர வாழ்க்கையில் இழந்து நாம் சிரமத்தோடே வாழ்கின்றோம். அதில் முக்கியமான பிரச்சனை என்ன என்னவென்றால் மனம் தொடர்பான பிரச்சனை, பணம் தொடர்பான பிரச்சனை. அதற்கு காரணம், ஒரு பிரச்சனைக்கு காரணம் நாம் மட்டுமே, மற்றவர்கள் அல்ல. பக்கத்து வீட்டுக்காரனோ சொந்தக்காரனோ இல்லை. பிரச்சனை காரணம் யாரு? நம்ம தான். எங்கே தப் எங்கே தவறு செய்கிறோம்? திட்டமிடுதலில் தவறு செய்கிறோம். சரியாக திட்டமிட்டால், சரியாக திட்டமிட்டு அதை விரைவாக செயல்படுத்தினால் ஒவ்வொரு நாளும் அதை சரியாக தொடர்ந்தால் ஒவ்வொரு நாளும் அல்ல, ஒவ்வொரு ஆண்டு முழுவதும் இல்லை, உங்கள் வாழ்க்கை முழுவதும் அல்ல, பிரச்சனையே வராது. பிரச்சனைகளே உங்களை நெருங்காது. பிரச்சனை காரணம் நம்மளுடைய கேர்லெஸ், சரியாக திட்டமிடாமல் இருப்பது, திட்டமிட்டதை விரைவாக செயல்படுத்தாமல் இருப்பது. என்னை விரைவாக திட்டமிடுங்கள். உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும், மாற்றம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், உங்கள் இலக்கு விரைவாக நிறைவேறும்.